கைலாய மலை. இது பார்வதி மற்றும் சிவபெருமானின் தெய்வீக வாழ்விடம் என இந்து மதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மலை உலகின் தொன்மையானதும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்மீகத்தையும் பிரதிபலிக்கும் திருத்தலமாக பார்க்கப்படுகிறது. கைலாசம் என்பது பனிமலையாகவும் அதன் சிகரம் சந்திரனைப் போல அழகுடன் காட்சியளிக்கிறது. இதனால் இது சிவபெருமான் தலையாக சிறப்பு பெறுகிறது. கைலாய மலையின் வடிவம் ஒரு லிங்கம் போன்றது. இது உலகில் உள்ள பஞ்சபூத தலங்களில் ஆகாச தலமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. கைலாயத்திற்கு அருகில் உள்ள மானசரோவர் ஏரி மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த ஏரியில் நீராடினால் அனைத்து பாவங்களும் தீரும் என கூறப்படுகிறது. கைலாசம் தபசுவிற்கு ஏற்ற இடமாக கூறப்படுகிறது. மனிதன் சிவபெருமானின் அடியொற்றி மோட்சம் பெறுவதற்கான வழி என இது விளங்குகிறது. கைலாசம் பொன்னும் வைரமும் நிறைந்த மலை என புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. சிவபெருமான் கைலாசத்தில் தாண்டவம் ஆடியதாகவும் அந்த ஒலியில் உலகம் உருவாகியதாகவும் கூறப்படுகிறது. கைலாசம் என்பது ராகுகேதுவின் தீர்த்த சிதம்பரமாக கருதப்படுகிறது.